Hi guys, welcome to Muppadai Defence Academy. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ARMY இந்தியன் ஆர்மிக்கான வந்து பிசிக்கல் சென்னை ஆரோக்கான பிசிக்கல் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. பிப்ரவரி மாசம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. பிப்ரவரி மாசம், அதாவது ஜனவரி எண்ட்ல ஸ்டார்ட் ஆகி பிப்ரவரி ஒரு பதினஞ்சு நாள், பத்து டு பதினஞ்சு நாள் நடக்கும். அதுல உங்களுக்கு என்ன டேட்ல நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட இமெயில் பாஸ்வேர்ட் லாகின் பண்ணி இந்தியன் ஜாயின் INDIAN ARMY அப்படிங்கிற வெப்சைட்ல யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா தெரியும். இல்ல அப்படின்னா உங்க மெயிலுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஹால் டிக்கெட் வந்து வந்திருக்கும். சரிங்களா? டவுன்லோட் பண்ணி பாத்துக்கோங்க, உங்களுக்கு என்னைக்கு டேட்ல என்னைக்கு சொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சென்னை ஆரோவுக்கான பிசிக்கல் எங்க நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வென்யூ எங்க சொல்லிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேலூர் மாவட்டத்துல காட்பாடி அங்க சொல்லியிருக்காங்க, விளையாட்டு மைதானத்துல நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்ப நீங்க வந்து இவ்வளவு நாள் வந்து ஆஹ் பிப்ரவரி மாதம் தானே நம்ம பாத்துக்கலாம், வீட்ல இருந்து கூட பிராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருப்பீங்க. என்னதான் வந்து நம்ம வீட்லயே பிராக்டிஸ் பண்ணா கூட ஒருத்தர் வந்து அதுக்குன்னு ஒருத்தர் கோச்சஸை அலோகேட் பண்ணி அதை பாத்துக்கிறது வேற, நம்மளே நம்மளை பாத்துக்கிறது வேற. இப்ப இன்னைக்கு டயர்டா இருக்கு அப்படின்னா நம்ம வந்து மனசை தேத்திக்குவோம், இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு அகாடமி போயிட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் பண்ண முடியாது. நம்மள கரெக்டா ட்ரெயின் பண்ணி எடுத்துட்டு போவாங்க. அதுக்கு தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ஒரு அகாடமியா நாடி போறது, அதுக்கான தேவையாதான். ஓகேவா? இப்ப நமக்கு இப்ப கேப் வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் ஸ்டார்ட் ஆகுது. நமக்கு இன்னும் கிட்டத்தட்ட டிசம்பர் ஜனவரி இன்னும் ஒரு ரெண்டு மாசம் தான் இருக்கு. சரிங்களா? அதனால நம்ம முப்படை டிஃபென்ஸ் அகாடமி வந்து பாத்தீங்கன்னா மூணு கேம்பஸ்லயும் வேலூர், திருச்சி, விருதுநகர்ல வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கல் ட்ரைனிங் தரோம். சரிங்களா? உங்களுக்கு இப்போ உங்க மாவட்டத்துக்கு ஏத்த மாதிரி எந்த கேம்பஸ் பக்கத்துல இருக்கோ அந்த கேம்பஸ்ல நீங்க வந்து ஜாயின் பண்ணி பிசிக்கல் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு டெய்லி காலைல ஈவினிங் வந்து பிசிக்கல் கிளாஸஸ் இருக்கும். பிளஸ் நீங்க வந்து டே ஸ்காலரா வந்து போறதுனாலும் போய்க்கலாம். இல்ல நான் ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிற மாதிரி, ஹாஸ்டல்ல தங்கி பிசிக்கல் பண்ற மாதிரி வேணும் அப்படின்னாலும் இங்க நமக்கு hostel facility plus food accommodation எல்லாமே வந்து இங்கேயே இருக்கு. சரிங்களா? எக்ஸாம் பாஸ் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லெத்தாஜிக்கா இருக்காதீங்க. இதுதான் வந்து இருக்கிறதுலே செகண்ட் ஸ்டேஜ் ரொம்ப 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 மெயினானது பிசிக்கல். சரிங்களா? இந்த பிசிக்கல் பாஸ் ஆகலன்னா நமக்கு ஓவரால்லையும் பாஸ் ஆக முடியாது. அதனால இந்த பிசிக்கல் வந்து நீங்க கண்டிப்பா நல்லா பண்ணி ஆகணும். ஒரு அகாடமியில போய் சேர்றது தான் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட் ஆப்ஷன். சரிங்களா? அதனால உங்களுக்கு இந்த அகாடமியில சேர்றதுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி எப்படி ஜாயின் பண்ணணும், ஃபீஸ் டீடைல்ஸ்ல என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. இல்ல அப்படின்னா கேம்பஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? Thank you.